ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். ஜவ்வாது பற்றி நமக்கு தெரியாத சில பயன்களை பற்றி இப்போ பார்க்கலாங்க. இப்பொழுதெல்லாம் தினமும் நம்ம என்ன உடை உடுத்தினாலும் அது செயற்கை வாசனை திரவியங்களோட வாசனை மட்டும்தாங்க இருக்கும். ஆனால் அந்த செயற்கை வாசனை திரவியத்தின் மனமும் சிறிது நேரத்திற்கு மட்டும்தாங்க இருக்கும். ஆனால் இயற்கையாக இருக்கக்கூடிய வாசனை திரவியங்கள் நிறைய இருக்கின்றது. அந்த வகையில் இயற்கையான வாசனை திரவியங்களில் ஒன்றான ஜவ்வாது பற்றி நமக்கு தெரியாத ஒரு சில விஷயங்களை பற்றி தாங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய முன்னோர்களாலும் சித்தர்களாலும் 1000 வருடத்திற்கு மேலாக இந்த ஜவ்வாது பயன்படுத்தப்பட்டு வருதுங்க. ஆன்மீகத்தில் இருப்பவர்கள் கூட இந்த ஜவ்வாதை நிறைய பயன்படுத்துவாங்க. இந்த ஜவ்வாது ஆன்மீக பயிற்சியில் மிகவும் வலுவுள்ளதாக கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அந்த வகையில் இந்த ஜவ்வாது சந்தனக்கட்டை மற்றும் வாசனை உள்ள பல மலர்களையும் மூலிகைகளையும் சேர்த்து செய்யப்பட்டதுங்க. இந்த ஜவ்வாதை இயற்கை வாசனை திரவியாக மட்டும் இல்லாமல் கோயில்களிலும் அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஏனென்றால் ஜவ்வாது நேர்மறை ஆற்றலும் மனமும் கோவில்களில் ஒரு நல்ல வாசனையையும் நேர்மறை ஆற்றலையும் கொடுக்குங்க. இந்த ஜவ்வாது நிறைய இறையாற்றல் நிறைந்திருப்பதால் ஜவ்வாது இருக்கின்ற இடங்கள்ல எல்லாம் எதிர்மறை சக்திகள் அழிக்கப்பட்டு நேர்மறையான சக்திகளும் இறையாற்றலும் நிறைந்திருக்குங்க. நாட்டு மருந்து கடைகளில் ஜவ்வாது பவுடராகவும் பேஸ்டாகவும் கிடைக்குது. இந்த ஜவ்வாது நிறைய நறுமணம் மட்டும் இல்லாமல் இறையாற்றலும் நேர்மறை சக்திகளும் நிறைந்திருக்குங்க. அதனாலேயே ஜவ்வாதை நாம் பல வகையான இடங்களில் பயன்படுத்துகிறோம். அதே போல் இந்த ஜவ்வாதை நம்ம வீட்டில் பயன்படுத்தினாலும் வீட்டில் இறையாற்றல் நிறைந்திருக்குங்க. இந்த ஜவ்வாதை கால பைரவர்க்காகவும் சிவன் கோவிலுக்கும் நாம் சமர்ப்பிக்கப்படுவதால் குறிப்பாக தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான தடைகளும் நீங்குங்க. வீட்டின் பூஜை அறையில் உள்ள சாமி படத்திற்கு ஜவ்வாது கலந்த சந்தன குங்குமத்தை வைக்கும்போது வீடு முழுவதும் ஒரு நல்ல நேர்மறையான மனம் இருக்குங்க. அந்த சந்தன குங்குமத்தை நாமும் வைத்து கொள்ளலாங்க. மகாலட்சுமி இந்த ஜவ்வாது வாசம் செய்வாள். எனவே வீட்டில் இதனை உபயோகப்படுத்துவதால் வீட்டில் செல்வ வளமும் மகிழ்ச்சியும் பெருகுங்க. மேலும் இந்த ஜவ்வாதை நாம் தியானம் செய்யும் போது உபயோகப்படுத்தணும் அப்படின்னா மனதையும் ஒரு நிலைப்படுத்தி அதன் பலனை முழுவதுமாக அடைய முடியுங்க. வீட்டில் விளக்கு ஏற்றும் போது வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர ஓரையில் நல்ல எண்ணெயுடன் இந்த ஜவ்வாதையும் சேர்த்து விளக்கு ஏற்றணும் அப்படின்னா வீட்டில் நேர்மறை ஆற்றல் நிறைந்து வீட்டில் குலதெய்வம் வருவதற்கு உதவுங்க. மனதில் யாருக்காவது நீக்க முடியாத பயங்கள் இருந்தாலும் அவற்றை இந்த ஜவ்வாது வந்துட்டு நீக்குங்க. தினமும் குளித்து முடித்த பிறகு நம்முடைய உடலில் சிறிதளவு ஜவ்வாதை எடுத்து தடவினாலே போதுங்க. அந்த நாள் முழுவதும் புத்துணர்ச்சியாகவும் நேர்மறை ஆற்றலோடு இருக்க முடியுங்க. குழந்தைகளுடைய உடையிலும் சிறிதளவு ஜவ்வாது தடவுவதால் அவர்களுக்கு அந்த வாசனையால் திருஷ்டி ஏற்படாது என்று சித்தர்கள், அரசர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இதை பயன்படுத்தியிருக்காங்கங்க. அதனால் நாமும் இதனோட பயன்களை முழுவதுமாக பெறுவதற்கு ஜவ்வாதை நம்ம வீட்டில் பயன்படுத்தலாங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம் சரணம்.